தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன காணொளி பார்க்க போறோம்னா, தோப்பா தோட்டமா, அதாவது இப்ப தென்னந்தோப்புன்னு வருமா தோட்டம்னு வருமா அப்படின்ற குழப்பம் வந்து நம்மளுக்கு இருக்கும். இப்ப தோப்பு எங்க போடணும், தோட்டம் எங்க போடணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எப்படி எளிமையா கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாம். இப்ப வந்து அதாவது இப்ப வந்து தென்னந்தோப்பு அப்படின்னு சொல்றது சரியா, இல்ல தென்னந்தோட்டம் சொல்றது சரியா? எப்படி பார்க்கலாம்னா, நமக்கு நீண்ட காலம் பயன் தரக்கூடிய எல்லாமே தோப்புல வரும், குறுகிய கால பயன் தரக்கூடிய எல்லாமே தோட்டங்கள்ல வரும். அப்படின்னு பார்க்கும்போது தென்னை மரங்கள் வந்து நமக்கு வந்து நீண்ட கால பயன் தரக்கூடியது, அதாவது ஒரு 10 ஆண்டுல இருந்து ஒரு 30 வருடக்குள்ள வந்து பயன் தரக்கூடியது. அப்படி பார்க்கும்போது இது வந்து தென்னந்தோப்பு. வாழை என்பது ஒரு 2 ஆண்டுகளுக்குள்ளேயே பயன்படுத்தணும். அப்போ வந்து இது வந்து குறுகிய காலத்துக்குள்ள வர்றதுனால வாழை வந்து தோட்டம்.